அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Roof concrete போடுறோம். இந்த Roof concrete போடும்போதே என்ன விஷயம் கவனிக்கணும், இதில் வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ என்ன, மிக்சிங் ரேஷியோ என்ன, concrete போட்டு எடுத்துகிட்டு வர வரைக்கும் என்னென்ன பார்க்கணும், பாத்தி கட்டும்போது என்னென்ன விஷயம் பார்க்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கும் தரமான வீடுகள் கட்டணும், சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிகளில் நம்ம வந்து நம்ம டீம் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கூப்பிடுங்க. உங்களுக்கு கன்சல்டிங் வேணும், நடந்துகிட்ருக்கு இது மாதிரி ஐடியாஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கூப்பிடுங்க. பிளான் வேணும், ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணும், நம்மளை தாராளமாக கூப்பிடுங்க. நம்ம சிறப்பாக செஞ்சு தரலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தொடர்ந்து வீட்டு ஓனருடைய ரிவ்யூ இதோட இருக்குது. நீங்கள் அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அவர் என்ன ஃபீல் பண்ணுறாரு, நம்ம என்ன மாதிரி சர்வீஸ் கொடுத்தோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் பெண்ணாடத்துலேருந்து பேசுகிறேன். சார், நான் பில்டிங் கட்டுறதுக்கு ஆரம்பித்தேன். ஒரு இன்ஜினியர்கிட்ட வந்து ஒரு பேசிக்கலாக ஒரு ட்ராயிங் வாங்கி ஆரம்பித்தேன். அது பேஸ் மட்டத்துலேயே கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு, அதனால் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டு சாருடைய வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்ததில் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் சாரை கான்டாக்ட் பண்ணிட்டு சார்கிட்ட அப்புறம் ஒரு ஐடியா கேட்டேன். சார் உடனே பழைய பிளான் அனுப்ப சொல்லியிருந்தாங்க. அதனால் அனுப்பி விட்டுருந்து அவருடைய ட்ராயிங் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கோடு சேர்த்து, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்னா என்னென்னு எனக்கு தெரியாது, அதை பேஸ் பண்ணி தான் நான் பில்டிங் கட்ட ஆரம்பித்தேன். அப்புறம் சார் சொன்னதால் அப்புறம் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் ஒன்று வாங்கினேன். ட்ராயிங் வாங்கிட்டு அதை பார்த்ததில் நல்லா பிடிச்சிருந்தது சாருடைய இது. அதனால் அப்புறம் சார்ட்டே ஒரு கன்சல்டிங் தான், எனக்கு பில்டிங் கட்டி கொடுங்க சார், நீங்கள் கட்டி கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். சரிங்க கட்டித்தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சாரை வச்சே பில்டிங் அதுக்கு பேஸ் மட்டத்துக்கு மேலே நான் பில்டிங் கட்ட ஆரம்பித்தேன். அப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் சார்கிட்ட சொல்லியிருந்தேன். சார் வந்து கூப்பிடும்போதெல்லாம் வந்து போய் ஐடியா கொடுத்து பில்டிங் கட்ட ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது ஃபுல்லாக சாரு வந்து ஒட்டு மட்டத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஒரு தரமான பில்டிங் ஏற்ப வரைக்கும் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது எனக்கு. அதனால் பில்டிங் கட்ட நல்ல தரமான ஒரு பில்டிங் கட்டணும் நினைக்கிறவங்க சாரை கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வாங்கி சாருடைய கன்சல்டிங் வச்சு பில்டிங் கட்டினா ஒரு தரமான பில்டிங் நம்மளால் கட்ட முடியும். அதனால் சாரை கான்டாக்ட் பண்ணி எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய அதான் வேண்டுகோள், வேறு ஒன்றும் இல்லை. மெட்டீரியல் சார்கிட்ட கேட்டிருந்தேன். சார் ஒன்றுக்கும் ஐடியா கொடுத்துருந்தாங்க, எப்படிலாம் எவ்வளோ மெட்டீரியல் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. அங்கங்கே ஐடியா கொடுத்தாங்க. நம்ம கம்பி வாங்கிறதுக்கு மற்றபடி எல்லாத்துக்கும் அதை பேஸ் பண்ணி தான் நான் மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன். இது வரைக்கும் எவ்வளோ மெட்டீரியல் வாங்கினா கரெக்டான தரமான கரெக்டான அளவு சொல்லியிருந்தாங்க. கம்பியும் எதுவுமே இல்லை, எனக்கு சிமெண்ட்டும் எதுவுமே இல்லை. கரெக்டான எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னு கேட்டிருந்தேன். அது தெளிவாக குவான்டிட்டி கொடுத்தாங்க. எல்லாம் கம்ப்ளீட்டாக எதுவும் மீதி என்கிட்ட மெட்டீரியல் எதுவுமே இல்லை இப்போ இது வரைக்கும்.
ஷார்ட்டேஜும் கிடையாது.
ஷார்ட்டேஜ் எதுவும் வரல. அதனால் கரெக்டான ஒரு கன்சல்ட்டிங்னா சாரோட கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நன்றிங்க.
ஓகே, thanks sir. எல்லாத்துக்கும் நன்றிங்க.
இன்றைக்கி வந்து நம்ம concrete போட்டுட்ருக்குறோம். அதில் வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது என்னென்ன விஷயம்லாம் நம்ம கவனிச்சிக்கணும். concrete ஆரம்பித்து எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்துட்டு தான் நம்ம ரெக்கார்டிங் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம ஸ்லாபு பீமு எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணி கொடுத்துட்டோம். எலக்ட்ரிக்கல் வந்து வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்கெங்கே பாயிண்ட்ஸ் வேணும், என்னென்ன வேணும் எல்லாமே எலக்ட்ரிஷியன்ட்ட சொல்லி பைப்பெலாம் போட்டு முடிச்சாச்சு. சைட்டுக்குள்ளே வந்து தேவையில்லாத எலக்ட்ரிஷியனோட பைப்போ, சென்ட்ரிங் சாமானோ, கம்பியோ, பிட்டு கம்பியோ, பேப்பரோ, குப்பையோ இருக்கக்கூடாது. சைட்டு க்ளீனாக இருக்கணும். அது மாதிரி நம்ம ஃபினிஷிங்கில் சொல்லிட்டு போன வேலைகள், இந்த காலமில் ரிங்கு போட்டு கட்டுறது. இங்கே பாருங்கள், இப்போ இந்த காலமில் ring, bottom ring, top ring. இதே இந்த சென்டர்லேயும் ஒரு ரிங்கு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். சென்டரில் ஒரு ரிங்கு போட்டாலும் நல்லது. அந்த கேப் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரிங்கு போட்டு கட்டணும். அடுத்தபடியே சைட்டு க்ளீனாக இருக்கணும். தண்ணி அடிச்சு விட்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கணும். கீழே சைட்டு சுத்தமாக இருக்குதான்னு பார்க்கணும். நம்ம வீடியோ கீழே போய் எடுப்போம். அதுமாதிரி சுத்தம் இல்லைன்னா சுத்தம் பண்ணணும். அது மாதிரி வந்து கீழே வந்து செங்கல் எதுவுமே வச்சுருக்கலாம். அது மாதிரி வச்சுருக்காங்களா, வச்சுருந்தா அதை மாற்ற சொல்லி தான் மாற்றிருக்காங்களா, இதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு தேவையான வைப்ரேட்டரு, தேவையான டூல்ஸு, தேவையான ஆட்கள் அனைத்தும் இருக்குதா, பொருட்கள்லாம் முன்னாடியே ஆர்டர் கொடுத்து இறக்கிக்கணும். சிமெண்ட்டு, மணல், ஜல்லி. இங்கே வந்து ரிவர் சாண்டு சலிக்க சொல்லிட்டேன். கப்பி எவ்வளோ கப்பி ஒதுங்கி இருக்குது பாருங்கள். எல்லாமே கப்பி தான் கம்ப்ளீட்டாக. மணல் சலித்து நல்லா தெளிவாக சூப்பராக இருக்குது. கீழே போய் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். மெஷின் வந்து பின்னாடி செட் பண்ணிட்டோம். ஜல்லி விஎஸ்ஐ ஜல்லி வந்து பெரம்பலூர்லேருந்து பாலமுருகன் கிரஷர்னு இருக்குது, அங்கே சொல்லிவிட்டேன் நான். ஜல்லி அங்கே வந்துருச்சு. ஜல்லியும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து concrete போடும்போது மிக்சிங் ரேஷியோ வந்து மெயின்டைன் பண்ணணும். மிக்சிங் ரேஷியோ எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா, இது வந்து M20 grade நம்ம வந்து concrete போடுறோம். இவங்க வச்சுருக்க பாண்டு பெரிய பாண்டு, ஒரு மூட்டை பிரித்தா 2 பாண்டு கரெக்டாக வரும். நம்ம ஊர் சைடு வந்து யூஸ் பண்ணுற பாண்டு எல்லாமே 2 பாண்டு வரும். ஒரு மூட்டை பிரித்தா 4 பாண்டு மணல், 6 பாண்டு ஜல்லி. ஒரு மூட்டைக்கு வந்து 200 ml tractor பிக்சிட்டில் 101 LW plus use பண்ணுறாங்க அட்மிக்சராக. இது வந்து ப்ராப்பராக போடணும். தண்ணி வந்து ஒரு மூட்டைக்கு வந்து 22 லிட்டர் வந்து 25 லிட்டருக்குள்ளே வர மாதிரி, அதாவது 0.45லேருந்து 0.5 அப்படின்னு சொல்லுவாங்க, வாட்டர் சிமெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதை மெயின்டைன் பண்ணணும். மிக்சிங் கரெக்டாக இருக்கணும். வாட்டர் தண்ணி கரெக்டாக போடுறதுனால வைப்ரேட்டர் வச்சு தான் நம்ம வந்து பேக்கிங் பீமுக்கெல்லாம் பண்ணிக்கணும். வந்து ரூஃப் வந்து நல்லாயிருக்கு. ரெண்டாவது மால் வந்து ஓடிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு மால் இழுத்துட்டு ரெண்டாவது மால் இது வரைக்கும் அடைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. concrete எப்படி இருக்குன்னு அப்படியே ஒரு பார்வை பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி போடுற மெத்தட் வந்து concrete போடுறது வந்து மால் பிடிச்சி போடுறதுன்னு சொல்லுவோம். மால்னால் ஒரு பக்கம் அந்த பக்கம் ஃபுல்லாக ஒரு கிராங்கு மறைச்சி போட்டு போகிறாங்க. திரும்ப வந்து சென்டரில் கேப் விட்டு இந்த பக்கம் பிடிச்சிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டையும் அணைச்சி சென்டரை அணைச்சிட்டே வரும்போது இந்த மாலும் இந்த மாலையும் இணைச்சி அப்படியே நிறைவிட்டு வருவாங்க. இதுக்கு நிறவும் போது ஒரு ஒரு பக்கமும் வந்து மால் பிடிக்கும் போது கேஜ் ராடு concrete வந்து கணத்தை உறுதிப்படுத்தி கேஜ் ராடு வச்சு concrete பண்ணோம். இங்கே 5 இன்ச்சு இருக்குது, 6 இன்ச்சு இருக்குது. ரெண்டு விதமான கேஜ் ராடு கொடுத்து எங்கெங்கே கேஜ் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் எல்லாத்தையும் பண்ணி concrete போட்டு வைப்ரேட்டர் போட்டு நிரவி எடுத்துடணும். அடுத்தபடியாக இந்த ரெண்டு மாலையும் இணைச்சி சென்டரை வந்து ரன்னர் போட்டு இழுத்தா ரொம்ப நல்லது. ரன்னர் இல்லைன்னா மட்டக்குழால் தான் இழுக்கிற மாதிரி இருக்கும். மட்டம் வந்து ரெண்டு பக்கத்தையும் இணைச்சி மட்டம் இழுத்துட்டு வரணும், பள்ளம் இல்லாமல் நிரவிட்டு வரணும். இதுதான் இப்போ நம்ம மணல், ஆற்று மணல். இது ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தாங்க. கம்ப்ளீட்டாக வந்து சலிக்க சொல்லிட்டேன். பெரிய கண் போட்டு சலிக்க சொல்லிட்டேன். கட்டு வேலைக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஓரளவுக்கு சின்ன சின்ன ஜல்லி இருக்கும். மற்றபடி இந்த மாதிரி கப்பியெல்லாம் ரிமூவ் ஆகிடும். இதெல்லாம் இந்த மணல்லேருந்து சலிச்ச வேஸ்ட்டு கப்பிகள் தான். சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அல்ட்ராடெக் யூஸ் பண்ணுறாங்க கங்க்ரீட்டுக்கு. அட்மிக்சர் பொறுத்த வரைக்கும் டிராக்டர் ஃபிக்ஸிட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஜல்லி பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். விஎஸ்ஐ ஜல்லி தான் மேக்ஸிமம் நம்ம எல்லா சைட்லேயும் யூஸ் பண்ணுறோம். கிடைக்கலனா தான் நம்ம வந்து கோன் ஜல்லி யூஸ் பண்ணுறோம். விஎஸ்ஐ ஜல்லி அப்படின்னாக்கா வெர்டிக்கல் சாஃப்ட் இம்பேக்ட்னு சொல்லுவாங்க. அந்த க்ரஷிங் பண்ணுற மெத்தடு, மிஷினுடைய டைப்பு. கோனுங்கிறது பார்த்திங்கன்னா ஹரிசன்டலாக மட்டும் உங்களுக்கு ஜல்லி உடைக்கும். இது வந்து ஹரிசன்டலாக உடைச்சி திருப்பி வெர்டிக்கலாக உடைச்சி அந்த ஜல்லி கொஞ்சம் குண்டு குண்டாக ஷேப்பாக வரும். அதனால் வந்து அந்த ஜல்லி நம்ம நல்லாயிருக்கும் காங்கிட்டுக்கு. அதனால தான் விஎஸ்ஐ ஜல்லி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். கோன் ஜல்லியை விட இந்த ஜல்லி பாருங்கள், இது வந்து கோன் ஜல்லி. இது எப்படி இருக்குது பாருங்கள், சப்ப சப்பையாக இருக்குது பாருங்கள். இதே இப்போ இந்த ஜல்லி பாருங்கள், குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். இதுதான் ரெண்டுக்குமான வித்தியாசம்.
concrete ஓடிட்டுருக்கு. இதில் இந்த 3 மால், அதாவது இந்த பகுதி ஃபுல்லாக நம்மளுக்கு க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ இது 2 மால் தான். அங்கேருந்து ஒரு மால் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இந்த மால் பிடிக்கணும். இது இப்போ இதை கொண்டு வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு படி ரெடி ஆகிடுச்சுன்னா படியை போட்டு இதை க்ளோஸ் பண்ணுற ஒரு மாதிரி ஐடியா இருக்குது. இங்கே சலிச்சு வந்துச்சுன்னா மணல் ஃபுல்லாக கலையாயிடுச்சு. இப்போ அதில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த மால் வந்து கண்டிப்பாக கொண்டு வந்து இது வரைக்கும் நிறுத்திட்டோம். இந்த எஜ் வரைக்கும் நிறுத்திட்டோம். இப்போ நம்மளுக்கு இருக்கிற பேலன்ஸு இந்த ஒரே மால் இழுத்துட்டு வந்து நேராக இந்த மிக்சர் மிஷின் நிற்கிற ஏரியா போடணும். இதை வந்து போடணுன்னா அங்கே படிக்கட்டு நம்ம காயின்ட்டு பண்ணோம். ரெடி பண்ணிட்டாங்க. படி காயின்ட்டு ஓடிட்டுருக்கு. படியை போட்டு மேலே எடுத்துகிட்டு வந்து இந்த மால் ஃபுல்லாக இழுத்து இதை க்ளோஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய ஸ்கோப் இப்போ இருக்கிறது. இல்லை சென்ட்ரிங் எப்போ நல்லா 2 நாள் மழை பெஞ்சுது. வெயில் இப்போ வந்து பயங்கரமாக அடிக்குது. வெயில் நல்லா நல்லா தண்ணீர் நிறைய குடிங்க. இளநீர், ஜூஸு, பழசாறு இந்த மாதிரி குடிங்க, நல்லது. டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துங்க. ஏன்னா இந்த மாதிரி வெயிலில் நின்று வேலை பார்க்குறவங்களுக்கு ஸ்டோன் பிரச்சனைகள் வரலாம். அதனால் வந்து கொஞ்சம் லிக்யூடு ஐட்டம் நிறைய எடுத்துக்கோங்க. தண்ணீர் நிறைய அருந்துங்க. தண்ணீர் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், எளிதாக கிடைக்கும். இப்போ இளநீர் குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம்னாலும் நம்மளுக்கு செலவு இருக்குது. அதனால் வந்து அது வந்து முடிஞ்சவங்க சாப்பிட்லாம். இல்லைங்கிறவங்க தண்ணீர் வந்து நிறையா டைம் பார்க்காம தண்ணி குடிக்கணும். வேலை வேலை வேலைன்னு தண்ணி குடிக்காமல் இருந்தோம்னா கண்டிப்பாக அதனால் நம்ம நிறைய நாள் ஸ்ட்ரகிள் ஆகிற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, எல்லா ஃபீல்டில் இருக்கிறவங்களும் தண்ணீர் நல்லா வெயில் நல்லா கண்டிப்பாக வந்து குடிங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டராவது தண்ணீர் குடிங்க.
காது குதிலாரு.
செட் ஆகிடுச்சுன்னா கூட்டி விட ஆரம்பிக்கணும். ஏன்னா வெயில் நல்லா அடிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு concreteல் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி concrete வந்து சுருங்கும் போது, அதாவது டைட்டாகும் போது சுருங்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சின்ன சின்ன கிராக்ஸு டெவலப் ஆக பார்க்கும். இதை வந்து தடுக்கிறதுக்கு வந்து நம்ம சீமர் வச்சு, இந்த மாதிரி சீமர் வச்சு கட்டவள கவர்னு சொல்லுவாங்க, சரி நல்லா கூட்டி விடணும். கூட்டி விட்டோம்னா மேலே இருக்கிற சிமெண்ட் பால் பிரேக் ஆகிடும். அப்போ இந்த மாதிரி வெடிப்புகள் வரதை தவிர்த்துக்கலாம். கூட்டுற அளவுக்கு செட் ஆகிடுச்சு, நல்லா செட் ஆகிடுச்சு. பாடி concrete சூப்பராக வந்துருச்சு, நீட்டாக போட்டாச்சு. concreteடே முடிய போகுது, நல்லா வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அந்த மூளை மட்டும்தான் இருக்குது. கூட்டி விடணும், ஒரு ஆள் அனுப்பி விட சொல்லியிருக்கேன். எனக்கு கூட்டி விட்டால் தான் ரொம்ப நல்லது. வெயில் நல்லா அடிக்குது.
நல்லா செட் ஆகிடுச்சு. கூட்ட சொல்லியிருக்கேன், கூட்டி விட்றாங்க. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இன்னும் செட் ஆகாது. இதெல்லாம் நல்லா செட் ஆகிடுச்சு, பிரச்சனை கிடையாது. அதை கூட்டி விட்டு இன்னும் கொஞ்சம் தான் காங்கிட்டு இருக்குது. முடிச்சுட்டு இன்றைக்கே பாத்தி கட்ட சொல்லியிருக்கேன். பாத்தி இன்றைக்கே கட்டிட்டோம்னா நாளையிலேருந்து கியூரிங் ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு டைம் இருக்குது நம்மளுக்கு. இப்போ ஒரு 3 மணி ஆகுது, 4 மணிக்குள்ளே முடிச்சிடுறோம் அப்படின்னா concrete முடிச்சுட்டு பாத்தியை கட்டிடலாம். நமக்கு டைம் ஆகிடுச்சு, ஈவினிங் ஆகிடுச்சு concrete முடியும் அப்படின்னா நாளைக்கு பாத்தி கட்டலாம். பாத்தி கட்ட வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அன்றைக்கே தான் கட்டணும். அதுதான் நம்ம பதிவு பண்ணுறோம். உங்களுக்கு concrete முடிய லேட் ஆகிடுச்சு, பாத்தி கட்ட முடியாதுன்னா மட்டும்தான் அடுத்த நாள் காலையில் கட்டணும். இல்லைன்னா இன்றைக்கே கட்டிடுறது தான் பெஸ்ட்டு. பாத்தி கட்டுறதுக்கும் கலவை போட்டு ஏற்றிட்டார் மேலே. பாத்தி கட்ட ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த மிஷின் நிற்கிற இடம் மட்டும்தான், லெஃப்ட்டு நிற்கிற இடம் மட்டும்தான் concrete பண்ணோம். அதனால் இந்த பக்கம் செட்டான பகுதியில் பாத்தியை கட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். concrete நல்லா வந்திருக்கு. இந்த ரூஃபை பொறுத்த வரைக்கும் பக்காவாக நம்மளே பர்சனலாக வந்து A to Z கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லாமே நம்ம சிறப்பாக முடிச்சிருக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னா நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணித்தருவோம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து பக்காவாக ஃபாலோ பண்ணணும். இப்போ concrete காலிலேருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த வாட்டர் சிமெண்ட் ரேஷியோவாக இருக்கட்டும், மிக்சிங்காக இருக்கட்டும், concrete casting பண்ணி நிறவிட்டு வர மெத்தடாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த concrete வந்து நம்மளுக்கு பக்காவாக நம்மளுக்கு ஒரு திருப்தியான ஒரு இதுவாக அமையும். நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. வெயிலும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா பளிச்சுன்னு அடிச்சிட்ருக்கு இன்றைக்கி. concrete வந்து கொத்தனார் டீம் நல்ல டீமு, நல்லா பண்ணுறாங்க, நம்ம கேட்குறத பண்ணி தராங்க. சென்ட்ரிங் டீமு சூப்பர். இந்த ஒர்க் வந்து எல்லாமே நல்லாயிருக்கு. படி பாருங்கள், ரொம்ப சூப்பராக அருமையாக வந்திருக்கு.
அவ்வளோதான், concrete மேலே ஏற வேண்டிய அளவு concrete ஏறியாச்சு. இனிமேல் அதை லெவல் பண்ணணும். அந்த லிஃப்ட்டை ஃபுல்லாக கழட்டி எடுக்கணும். பாத்தி கட்டுறதை கம்ப்ளீட் பண்ணணும். இந்த பக்கம் வந்து இன்னும் செட் ஆகாத பகுதியில் செட் ஆனதை கூட்டி விட்டு ஃபுல் பாத்தி முடித்து இன்றைக்கி வேலையை நம்ம திருப்தியாக கீழே இருக்கும். இதுதான் நடக்க வேண்டியது. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. அந்த லிஃப்டெல்லாம் அவுத்து கட்டிட்டு பாத்தியும் ஃபுல்லாக கட்டிட்டாங்க. ஃபுல்லாக கூட்டி விட்டாச்சு. எல்லாம் முடிஞ்சுது, நீட்டாக இருக்குது. இன்னைக்கு ஆக்டிவிட்டி ரொம்ப திருப்தியாக சக்ஸஸாக சூப்பராக முடிஞ்சுது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பரான ரூஃபு, ரொம்ப அருமையாக பண்ணோம். சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. சார் வந்து ஒரு அரசு அலுவலர், டிஎன்இபியில் வேலை பார்க்குறாங்க. சார் சொன்ன மாதிரி ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. சார் சொன்ன மாதிரியே இந்த ஸ்டேஜில் ஸ்ட்ரகிள் ஆகி நின்றுருந்தாங்க. நீங்கள் நிறைய வீடியோ பார்ப்பீங்க. நம்ம ஒரு பேஸ்மெண்ட் லெவலில் ஒரு ஸ்ட்ரகிளில் இருக்கிறவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி தான் சாருக்கு, அதுவும் நம்ம ஊருக்கு பக்கத்தூர், அதனால் சார் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த வேலையை ஆரம்பித்து இன்றைக்கி ரூஃப் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சூப்பராக பண்ணியும் கொடுத்தாச்சு. கம்பி வேலையெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம மெத்தட் எப்படியோ அதே மாதிரி அந்த டீமை வேலை வாங்கி பிரபான்னு சொல்லிட்டு இருக்காரு, சூப்பராக பண்ணார். ஏன்னா டீமும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, கொத்தனார் டீமும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இன்றைக்கி concrete வரைக்கும் வந்தாச்சு. சாரும் இந்த நம்மளை நம்பி கொடுத்ததை நம்ம நிறைவேற்றிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்குறதுக்கு சாருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். இதே மாதிரி உங்களுக்கும் சப்போர்ட் வேணும்னாலும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, வீடு கட்டுற அனைவருக்கும் கட்டுமான அறிவு கொஞ்சமாவது கிடைக்கணும். அவங்களுக்கு பணம் போடுறாங்க, அவங்களுக்கு தரமான வீடுகள் கிடைக்கணும். அதில் நம்மளால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணி தரணும் அப்படின்னு தான் நம்ம பண்ணுறோம். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுட்ருப்பீங்க, உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. மேலும் இந்த வீடு ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ண போகிறோம். இதுலேருந்து இன்னும் விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் பல வீடியோ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சென்னை சுற்றி இருக்கிற பகுதியில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். நம்ம சொந்த டீம் இருக்காங்க. அது மாதிரி நம்ம இது பண்ணலாம். நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க சார் மாதிரி ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது. இங்கே இப்போ நம்ம நெடுங்குன்றம் பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம அதை எடுத்து நம்ம பண்ணி தருவோம். கூப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றிங்க சார்.
நன்றி.